இன்னைக்கு தமிழகத்திலும் கூட அவேர்னஸ் ஏற்படுத்தணும். எல்லா மக்களுக்கு தெரியாது, ஏன்னா எல்லாருமே பேப்பர் டிவி பாக்குறது இல்லை, நான் சில பேர்த்துக்கு தெரியாம இருக்கும். ஒரு பைக் ராலியில தேசிய கொடியோடு போகும் பொழுது மக்கள் கேட்பாங்க, எதுக்கு தேசிய கொடியோட போறாங்க ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி, ஓ பிரதமர் சொல்லியிருக்காங்களா? அந்த மெசேஜை பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுப்படையாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஆரம்பம் இந்தியா முழுவதும் நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்கண்ணா, இந்தியா முழுவதும் நடக்குது. ஆனா இங்க உங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனையே, திமுக காரங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனை. இது பாரதிய ஜனதா கட்சி கொடியே இல்லை, கட்சி பேரணியே இல்லை, தன்னார்வ அமைப்புகள் எல்லோரும் வர்றாங்க. வண்டி இருக்கும், தேசிய கொடி இருக்கும், தேசிய கொடி பேரணி, மக்களுக்கு இதன் மூலமா அவேர்னஸ் உருவாக்கணும், எல்லா வீட்லயும் தேசிய கொடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவர்களுக்கு தேசிய கொடி பிடிக்காது என்பதை எப்படியெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு வாகன பேரணியினுடைய அனுமதி மறுப்பு மூலமாக மறுபடியும் அவங்களுடைய கோபத்தை காட்டுறாங்க. இது நார்மலா பார்த்தா அரசு பண்ணணும், அது முதலமைச்சர் பண்ணணும். முதலமைச்சர் அவருடைய கட்சியினுடைய இளைஞரணியை கூப்பிட்டு, திமுக இளைஞரணியை கூப்பிட்டு எல்லா தேசிய கொடி பேரணி நடத்துங்கன்னு சொல்ல வேண்டியவர் யார்? முதலமைச்சர். ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு முதலமைச்சரா இருக்கிறார். தனியா என்ன ஜப்பானுடைய கான்ஸ்டிடியூஷன் படி முதலமைச்சரா இருக்கிறார் தமிழ்நாட்டில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை நாங்க செய்யறோம் தனி மனிதர்களாக. இதற்கு அவர்கள் காட்டக்கூடிய வெறுப்பு எப்பவுமே காட்டுறாங்க. ஆனா இந்த முறை பெரும் ஒரு ஆச்சரியம் அளிக்குது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வாகன பேரணி அனுமதி மறுங்க, no problem, it's okay, law and order maintain பண்ண. தேசிய கொடியை ஒருத்தர் கொண்டு போறனால என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது? அது எப்படி அனுமதி கடி கேட்கறாங்க? நீங்க சொல்ற இடத்துல, நீங்க சொல்ற நேரத்துல, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி வாகன பேரணி போறோம்னு கோயம்புத்தூர்லாம் கொடுத்திருக்காங்க. அதற்கும் அனுமதி இல்லை என்றால் இதை என்னவென்று சொல்வது?
சார், அதானி பங்குல செபி தலைவர் மாதாபி பூச்சி முதலீடு செய்திருப்பதாக ஹிண்டன்பர்க் அறிக்கை விட்டிருக்காங்க.
இதற்கு முன்பு ஒரு ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்தாங்க. அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு குழு, உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த ஹிண்டன்பர்கினுடைய முழு இதையும் ஆராய்ஞ்சு அதுல ஒண்ணுமே இல்லை, இன்ஃபேக்ட் கண்டெம்ப்ட்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஹிண்டன்பர்க்ங்கிறது என்ன? It is a short selling ஒரு ஏஜென்ட். அதாவது இது போன்ற ஒரு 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 செய்தியை சொல்லணும், அதன் மூலமா இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும், அதுல முதல்லயே போய் இவங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஃபர்ஸ்டே விற்பாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு அவங்க ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறனால ஹிண்டன்பர்க் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதான் ஹிண்டன்பர்கினுடைய இது. அது ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கம்பெனியோ இல்ல பத்திரிகை நண்பர்களை போல மக்களுக்கு செய்தி சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ, உங்களை போல வெயில்ல வந்து தப்பை கண்டுபிடிச்சு வெளியே தொலைக்காட்சியில சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ கிடையாது. அது வந்து ஒரு for profit organisation. Short position எடுப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் பேனிக் ஆகி அட்வான்ஸா விற்பாங்க. அதை முதல்ல ஷார்ட் பொசிஷன் எடுத்தாங்கன்னா பணம் வரும். இது நம்பர் 1. இரண்டாவது, இப்ப ஹிண்டன்பர்க் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை கண்டிப்பா ஆராய வேண்டியது நம்ம கடமை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்க கூடாது. ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கிறாங்க, அது போல 1000 பேர் சொல்றாங்க. இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்ல வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க. அது கண்டிப்பா கண்டறியப்பட வேண்டியதுதான். ஆனா இதற்கு முறை நாம நல்லா புரிஞ்சுக்கணும், ஹிண்டன்பர்க் அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல.
நாமளும் புலி வருது புலி வருதுன்னு 3 மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். ஹிண்டன்பர்க்ல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம். ஒரு கழுத புலியை கூட காணாம். ஆனா இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பியிருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல.
தொடர்ந்து அதானி ஷேர் பத்தி அவங்களோட அறிக்கை.
ஆனா காரணம் வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா இருக்காங்கண்ணா. ஓகே, எகைன் இதை போனோம் அப்படின்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம பீட்டா வேல்யூன்னு ஒரு ஸ்டாக்கை சொல்லுவோம். அதாவது எந்த ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய பீட்டா கோஎஃபிஷியன்ட் ஹையஸ்டா இருக்கோ அதுலதான் ஸ்பெகுலேஷன் அதிகமா இருக்கும். உதாரணத்திற்கு அதானியை பத்தி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எய்தர் -10% போகும் அல்லது +10% போகும். பீட்டா ஷேர் பீட்டா கோஎஃபிஷியன்ட் அதிகம். இப்ப ஹிண்டன்பர்க் இது போன்ற கம்பெனிகளை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஈஸி. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவர்ல எடுக்க முடியாது, ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது, ஒரு பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் எடுக்க முடியாது. சோ தொடர்ந்து இவங்க அதானியை டார்கெட் பண்றது என்னை பொறுத்தவரை இதுவரைக்கும் என்னுடைய, ஏன்னா நானும் MBA finance எல்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும். என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததுல அவங்க வேர்ல்டு ஃபுல்லா இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லா டார்கெட் பண்ணுவாங்க. யூரோப்ல ஒரு கம்பெனி அதை டார்கெட் பண்ணி அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருவாங்க அந்த ஷார்ட் பொசிஷன்ல. அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல இதுவரை அவர்கள் சொன்னது பொய்யாக இருந்தாலும் ஒரு அரசனுடைய கடமை சொல்லிட்டீங்க, மறுபடியும் செக் பண்ணுவோம். சரி ஓகே, நீங்க என்ன ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல செபி ஆளுக்கு வேலை இருக்கு, சரி செக் பண்ணுவோம், என்ன இருக்கு, இருந்தா நடவடிக்கை எடுப்போம். சோ அதற்காக இதுவரை ஹிண்டன்பர்க் சொன்னதெல்லாம் பொய், இதற்கு நாம காதை பொத்திக்கிட்டு நம்ம நடவடிக்கை எடுக்க போறது இல்லைன்னு யாரும் சொல்லிங்கன்னா, moment they make an allegation responsible government அப்படித்தான் நம்ம பண்ணோம். செபி மேல வச்சாங்க. செபி இதற்கு முன்பு அதானி இதுக்கு அவங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. செபி மேல நம்பிக்கை இல்லைன்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் கமிட்டியிலே தப்பில்லைன்னு வந்துச்சு. அதனால் நண்பர்களுக்கு, பத்திரிகை நண்பர்கள் நான் சொல்ல விரும்புவது என்ன, இவர்கள் ஒரு NGOவோ அல்லது தன்னார்வ குழுவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளோ கிடையாது. இவங்க இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி. அதுதான் அதே மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னாவே அவங்க பார்வை இதுல மாறிடும். வருகின்ற காலத்துல இது போன்ற நிறைய தாக்குதல் இந்தியா மேல தொடுப்பாங்க. A strong India is bad for many global country. ஒரு வலிமையான பாரதம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அச்சுறுத்தல். பாரதம் வலிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக உலக அளவுல பெரிய சதி நடக்குது. அதுல இதுவும் ஒன்றாக பார்க்கின்றேன். இதை நான் சொன்னாலும் அவங்க சொல்ற அலிகேஷனை செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆனா இப்போ தமிழக
ஹிண்டன்பர்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து இந்தியாவை தவிர நீங்க எங்க வழக்கு போட்டாலும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கமிட்டி போட்டு செக் பண்றாங்க. இந்தியாவை தவிர நீங்க வழக்கு எங்க போட முடியும்னு?
எங்க போட்டாலும்.
இவன் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எடுத்துட்டு போற அளவுக்கு இவங்க என்ன பெரிய அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா? இல்ல அவங்க வந்து இப்படியே அவங்க பில்டப் கொடுத்து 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 மீடியால ஸ்பெகுலேட் பண்ணி பண்ணி பெரிய ஆளா வந்துருவாங்க. இந்தியாவுடைய highest court Supreme Court of India. அது மேல நம்பிக்கை இல்லைன்னா ஹிண்டன்பர்க் காரனுக்கு இந்தியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே அருகதை கிடையாது. உனக்கு என் நாட்டு மேல மரியாதை, என்னோட உச்ச நீதிமன்றத்தின் மீது உனக்கு மரியாதை இல்லைன்னா எதுக்கு என் நாட்டை?
நீ என் நாட்டை பத்தி பேச எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா பாதிக்கப்பட்ட பார்ட்டி அவங்க லீகல் ரிக்வஸ்ட் போகும்போது என்னுடைய உச்சநீதிமன்றத்தை அரசாங்கத்தை நம்ப மாட்டேன். ஹிண்டன்பர்க் பாருங்க, கவர்மெண்ட் நோ, செபியை நம்ப மாட்டாராமா, உச்சநீதிமன்றத்தை நம்ப மாட்டாங்களாமா? யாருங்க நீங்க நம்புவீங்க? நடுக்கடல் ஒரு கண்டெய்னர் போட்டு நாலு ஜட்ஜை உட்கார வச்சு எந்த நாட்டுக்கும் பொதுவில்லாத பசிபிக் ஓஷன்ல நம்ம என்கொயரி பண்ணலாமா? இப்படியே இருக்கிறாங்க. அதனால எனக்கு ஹிண்டன்பர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்யும் பொழுது என்னால பெனால்டி பண்ண, அதுக்கு தான் செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறக்காக திரும்ப ரிட்டாலியேஷன் பண்றாங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்கன்னா, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதே மாதிரி அடுத்து இன்னொரு கம்பெனி, இங்கிலாந்துல ஒரு கம்பெனி சொல்லுவான், நான் இந்தியால எல்லாம் ஒத்துக்கிறேன், ஆனா சுப்ரீம் கோர்ட் மேல நம்பிக்கை இல்ல, நீ ஹேக்ல வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு வா, நீ நானும் ஆர்கியூ பண்ணுங்கன்னா அந்த நாட்டை எப்படிங்க நான் நடத்த முடியும்? எப்படி இந்த நாட்டை நடத்த முடியும்? நம்முடைய நாட்டின் மீது நீ அவதூறு பரப்ப பிரச்சனை இல்லை, ஆனா அவதூறு பரப்பப்பட்ட ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு லீகல் ரிகோர்ஸ் இருக்கணும்ல. அப்ப உச்சநீதிமன்றத்தை தவிர வேற ஹையஸ்ட் கோர்ட் என்னங்கண்ணா இருக்கு? அதனால இவங்க நமக்கு தயவு செய்து இது போன்ற நிறுவனங்கள் நமக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஜனநாயகம் என்ன, ஒரு சட்டம்னா என்ன, ஒரு நீதித்துறைன்னா என்ன நமக்கு சொல்ல வேண்டாம். ஐயா வந்திருக்கிறாங்க மலேசியால இருந்து, நம்ம நாட்டின் மீது ஐயாவுக்கு மரியாதை, மலேசியா வந்து நமக்கு மரியாதை, பரஸ்பரம் எல்லாம் ஒன்னா இணையிறோம். அந்த பரஸ்பர மரியாதை இருக்கணும் இல்லைங்களா? அது இல்லைன்னா எப்படி வேலை செய்யறது? சார் நன்றி அண்ணா, thank you Anna. Sir நீங்க பேசுறீங்களா sir? You want to say anything about?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.